பேரை பாரு, வாட்டர்மெலன் ஸ்டாரா. ஆனா கடைசி வரைக்கும் உனக்கு தர்பூசணி தான்டா, தர்பூசணி தான். அட நீங்க வேற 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 அர்த்தம் பண்ணிக்கிட்டு நான் பேரை சொன்னேங்க தர்பூசணி தடியான்னு. இதுல கல்யாணம் வேற ஆகலையா, கழுத்துல 2 டயரு, வயிற்றுல 2 டயரு, எப்படி பார்த்தாலும் தர்பூசணி உருட்டி விட்ட மாதிரியே இருக்குது. அப்புறம் எப்படி கல்யாணம் ஆகும்? கடைசி வரைக்கும் தர்பூசணி தான் உனக்கு. அட நீங்க வேறங்க, நான் பேரை சொன்னேங்க தர்பூசணி தடியான்ட்டு. நம்மள எத்தனையோ பேரு ஹார்மோனல் இஷ்யூஸ்னால குண்டா இருக்கும். இல்லாட்டினா டாக்டர்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுன்னு சொன்னாலும் நம்மளுடைய வேலைனால கம்ப்யூட்டர்ல உட்காந்துக்கிட்டோ இல்ல உட்காந்துட்டே வேலை பார்க்குற ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால எக்ஸசைஸ் பண்ண முடியாம நம்ம வந்து குண்டா இருக்கோம், உடம்ப குறைக்க முடியாம. ஆனா இந்த ஆளுக்கு வேலையே போய் வீடு வீடா எக்ஸசைஸ் பண்ணி விட்டுறதுதான். இல்ல அவருடைய ஆஸ்பத்திரி யாராவது வந்தாங்கன்னா எக்ஸசைஸ் பண்றதுலாம். அதுல இந்த சிந்தனை சதர்னது அந்த நேரத்துல கொஞ்சம் எக்ஸசைஸ் செஞ்சிருந்தா கூட உடம்பு குறைஞ்சிருந்திருக்கும். இல்ல டாக்டரா, என்ன டாக்டர் தெரியுமா, சாய் பல்லவியை விட அவர் தான் சிறந்த டாக்டர். ஆமா, யாரு படிச்சு மேல் படிப்புக்காக அமெரிக்காவுக்கு வந்து டாக்டருக்கு மேல் படிப்பு படிச்சுட்டு போன சாய் பல்லவி இருக்காங்கல்ல, அதாவது ஜெனரல் மெடிசன் படிச்சவங்க, அவங்கள விட இவர் சிறந்த டாக்டர். ஆமா, அவ்வளோ சிறந்த டாக்டர்னா ஹார்மோனல் ப்ராப்ளம் இருக்கா இல்லைன்னா எக்ஸசைஸ் பண்ணணுமான்னு பார்த்து செய்ய வேண்டியதானே. எப்ப பார்த்தாலும் வாட்டர் மிலனை உருட்டி விட்ட மாதிரி எந்த பக்கம் பார்த்தாலும் உருண்டுட்டு நடக்கிற மாதிரியே இருக்குது. இதுல இவருக்கு வாட்டர்மெலன் ஸ்டார். ஆமா, தர்பூசணி தடியன் தானே நீனு. இந்த ஆளு கவின் விஷயத்துல வந்து சாதிய ரீதியா பேசினாரு அப்படிங்கிறதுக்கு மரியாதை கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் டிஸ்கிரிமினேட் பண்றாராம். யார? ஜிபி முத்துவ. ஒரு நெறியாளர் யூடியூப் சேனல்ல வந்து ஜிபி முத்து சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்டோடனே மைக்கெல்லாம் கழட்டிட்டு அந்த ஆளை பத்தி எல்லாம் கேட்காதீங்க, கேவலம் முடிச்ச ஆளு, அப்புறம் அதுக்கு பதில் சொன்னேன்னு சொல்லிட்டு அவரோட போட்டோ என் போட்டோ நீங்க தம்ப்நெயில வைப்பீங்க, அவ்வளவு கீழ்த்தரமானவங்க கூட எல்லாம் என் போட்டோ வரக்கூடாது அப்படிங்கிறான். ஏய், உனக்கு இத்தனை நாள் வீடியோ போடாம நான் இருந்ததுக்கு காரணமே ஓ மூஞ்சியெல்லாம் என்னோட தம்ப்நெயில வைக்க கூடாதுன்னா அவ்வளவு கீழ்த்தரமான சாதி வெறிய நீ ஜிபி முத்து சொல்ற, உன்னை கம்பேர் பண்ணவே கூடாது ஜிபி முத்து கூட. அந்த ஆள் எவ்வளவு தன்மையான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்ல வந்து தன்னை ப்ரூவ் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தான் ஊருக்குள்ள ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ தன்னோட ஃபேமை எல்லாரும் வந்து லாட்ரி விற்கிறதுக்கும் அது விற்கிறதுக்கும் பயன்படுத்திட்டு இருக்கும் போது அந்த மனுஷன் அந்த ஃபேமை பயன்படுத்தி அந்த மக்களுக்காக, அவரும் பாதிக்கப்பட்டிருக்காருதான், ஆனா அந்த மக்களுக்காக வந்து பேசினார்ல தைரியமா, அதுவும் யாரை எதிர்த்துக்கிட்டு RSS Hindutva முகமாக தமிழ்நாட்டில் இருக்கும் இந்த ஹிந்து முன்னணியை எதிர்த்துட்டு மாவட்ட ஆட்சியாளர் ஆபீஸ்க்கு முன்னாடி போய் நின்னு போராட்டம் பண்றாரு தைரியமா, ஒத்த மனுஷன் அந்த ஊரோட ரெப்ரசன்டேட்டிவா. அவர் கூட உன்னை கம்பேர் பண்றதே நாங்க அசிங்கமா ஃபீல் பண்றோம்.
ஆ சை
அவங்களாம்
ஜிபி முத்து அவர்களை பத்தி பேசலாம். அவர் பேசியிருக்காருல உங்களை பத்தி.
சரி இருப்பா இருப்பா இருப்பா.
அது வேணாம்.
அதெல்லாம் இருப்பா இருப்பா இருப்பா.
ஏன்னா எஞ்சி அப்படியே சொல்லுங்க. நான் எங்கே
அதெல்லாம் வேணாம். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப கீழே உள்ள ரொம்ப லோ கிளாஸ். அவங்களோடலாம் ஈக்குவலாக பேச இல்லை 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 வேணாம்.
இல்ல சார், அவங்க
நீ கண்டென்ட் கேட்குற அவங்க கூடலாம் ஈக்குவலாக நான் இது பண்ணேன்னா என்னோட இது டோட்டலாக இறங்கிரும்.
எஞ்சி போயிட்டே இருந்தா நேரம் எடுக்கிறது.
ஓகேவா? வீட்டை திட்டிருக்காங்க.
அவங்களாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இதை கேட்கக்கூடாது, அதை கேட்கக்கூடாது, என்னதான் கேட்கறது?
வேணாம் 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 வேணாம். அவங்கள போய் நம்ம அவன் டாப்பிக்கு அவங்களோட எய்மே இந்த மாதிரி நம்ம இவ்வளோ கோர்த்து விடணும் தான்.
அப்போ எதுவுமே கேட்க முடியாது போல. அப்போ எதுக்கு இந்த இன்டர்வியூனே தெரியல.
அவங்களும் ஏதாவது உருவத்தில் பேசப்படணும். நம்ம அதுக்கு நம்மளுக்கு இடம் கொடுக்கூடாது. கண்ணு பேசுறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குமா, எல்லாமே கான்ட்ரவர்சியா. நான் இவ்வளோ நேரம் பேசுனதே உனக்கு சூப்பர் சூப்பர் கண்ணு. திருப்பியும் ஓவர் கான்ட்ரவர்சியில்.
இல்ல சார், நீங்க அந்த ஜிபி முத்து எதுக்கு அதை பத்தி பேச எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிடுங்க அந்த வார்த்தை.
ஆஹா அதுவும் வேண்டாம்.
ஏன்னா
ஓ இல்லை கண்ணு, அதுக்கு கூட அவங்க தகுதி இல்லாதவங்க. ஓப்பன் அசிங்கமாக பேசுகிறாங்க லோகேஷ்ட. அவங்களெல்லாம் போய் நான் அந்த மாதிரி சொல்கிறது கூட நான் அசிங்கம் பண்ணிக்கிறேன்.
அதான் அது நிறைய பேர் அந்த இது ஏன்னா
வேற ஆங்கரை வச்சு போயிருக்கலாம் இவங்க.
தெரியாம கூப்பிட்டேன்.
அவங்க மறுபடியும் பேச ஆரம்பிச்சாங்க. நீங்க பதில் கொடுத்தீங்கன்னா இதோட அடங்கிடுவாங்க.
வேண்டாம் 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 தானே. நீ பதில் கொடுக்குறேன்னு சொல்லி திருப்பி போய் என்னமோ கண்டவனோட போய் திருப்பி நம்ம இழுத்துட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் வேணாம் கண்ணே. கொஞ்சம் நம்ம
சரி, ஜென்ரலாக பேரை சொல்லாமல் இந்த டிக்டாக்கர்ஸ் பழைய சில பேர் அப்படின்ற பொதுவாக சொல்லிக்கலாம்.
வேணாம். நீங்கள் அதை கேட்டால் என்ன அப்புறம் கீழே அவர் ஃபோட்டோ வச்சு விடுவீங்க, அவன் ஃபோட்டோ வச்சு அப்புறம் எனக்கு அசிங்கமாகும்.
சரி,
கேட்கறதுக்கு
பொதுவாக இன்ஃப்ளூயன்சர்ஸ்
இன்ஃப்ளூயன்சர்ஸ்னு சொல்றேனே.
அதுவும் வேணாம். இன்ஃப்ளூயன்சர்ஸ் போட்டால் அப்புறம் அவனும் இன்ஃப்ளூயன்சர்ஸில் வருவான். இல்லை கண்ணா, அப்புறம் கீழே ஃபோட்டோ வச்சு விடுவாங்க. அப்புறம் அது நம்ம தேவையில்லாத அது ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆகும். கண்ணு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. நான் சொன்னேன்னா அதில் காரணம் இருக்கும்.
இல்லை சார், ஜென்ரலாக இந்த உங்களை இப்போ இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் நம்ம ஃபேஸ் தெரியும்.
ம் அதை ஓப்பனாக சொல்லவா? லோ கிளாஸ்னால் ரொம்ப லோக்கலாக பேசுவானுங்க.
அதான் சார், இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம ஃபேஸ் தெரியும்.
எங்கே பாரு, இல்லைம்மா இல்லைம்மா, நான் எல்லார்ட்டும் பேசுறேன்னா அறிவுபூர்வமாக கேள்வி கேட்குறேன். அவங்க பேசுனது ரொம்ப மோசமாக பேசியிருக்காங்க. இவனுங்களெல்லாம் பற்றி நம்ம பேசினோம்னா என்னோடது டோட்டலாக ஸ்பாயில் ஆகும்.
நாய் அடிப்பானே சுமப்பானே அப்படின்னு எங்க ஊர்ல ஒரு பழமொழி இருக்குங்க. உங்க ஊர்ல இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பழமொழி. அதனால இந்த நாயை அடிப்பானே அப்புறம் கழுவி விட்டுட்டு இருப்பானே அப்படிங்கிற பேர்ல தான் இவன் போட்டோலாம் தமிழ்ல வைக்க கூடாது, வீடியோ போடக்கூடாது, இவனத்தை பேசியிருக்க போறான், லூசுத்தனமா தான் எப்பயும் பேசுவான், அப்படிதான் ஏதாவது லூசுத்தனமா பேசியிருப்பான், எல்லாரும் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நான் கடந்து போயிட்டு இருந்தேன். ஆக்சுவலா நம்மளுக்கு வேலை இருந்துச்சு அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா லூசுத்தனமா பேசுவான்னு நினைச்சிட்டு இருந்தவன் பேத்தனமா பேசி வச்சிருக்கான். சாதி வெறி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டிஸ்கிரிமினேஷன். அதாவது இவருக்கு ஜிபி முத்து வந்து இலக்காரமா தெரியுது, ஆனா இவர் வந்து சூர்யாக்கு ஈக்குவலா, நான் படிச்சிருக்கேன் நான் படிச்சிருக்கேன், என்ன டாக்டர், பெரிய டாக்டர், டாக்டர் டாக்டர்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு இருக்குது. இங்க யாரும் பிசியோதெரபிஸ்டை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு இல்ல. நம்மளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி நம்ம வந்து இருந்தப்போ 36 செஷன்ஸ் கிட்ட பிசியோதெரபிஸ்ட் பண்ணி தான் இந்த கையை இவ்வளவு தூரத்துக்காக திருப்புற அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. 75% ஆகுது. அதனால அவங்கள மட்டம் பண்ணணும் அப்படின்னு எந்த எண்ணமும் கிடையாது. அவங்களோட வேலைகளை அவங்க சிறப்பாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க யாரும் நான் டாக்டரு நான் டாக்டர்னு சொல்லிட்டு தெரியல. ஏன் இந்தியால மட்டும்தான் பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்னே போட்டுக்கலாம். அதை எப்படி போட்டுக்கணும் தெரியுமா? டாக்டர் diwakar பிடின்னு போடணும். பிடி டீச்சர் இல்லைங்க, பிசியோதெரபிஸ்ட் பிடின்னு கட்டாயம் போடணும். அதை விட்டுட்டு எங்க போனாலும் நான் டாக்டர் நான் டாக்டர் நான் டாக்டருக்கு படிச்சிருக்கேன். அது ஒண்ணும் இல்லைங்க, ரீசெண்டா ஒரு பஞ்சாயத்து, அதுவுமே இவன் வந்து இன்வால்வ் ஆயிருக்கான் அப்படின்னோடனே நான் வந்து பெருசா அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கல. ஸோ இது நான் கரெக்டா சொல்றேன்னான்னு கூட எனக்கு தெரியல. அதாவது ஃபேஸ்புக்லயோ இல்லைன்னா எக்ஸ் தளத்துலயோ வந்துட்டு இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன ஒரு மூவில வந்து இந்த வாட்டர் மெலன் சீனை வந்து ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க. அப்படி ரீக்ரியேட் பண்ணும்போது வந்து ரியல் வர்சஸ் ரீல் அப்படிங்கிற மாதிரி சூர்யா வர்சஸ் இந்த ஆளோடைய இந்த தர்பூசணி தடியனுடைய போட்டோஸ் ஏதோ போட்டிருக்காங்க. அதற்கு பாக்கியராஜ் சாரோடைய பையன் சாந்தனுவும் இயக்குனர் வெங்கட் பிரபு சாரும் வந்துட்டு அந்த பதிவை நீக்கணும் அப்படின்னு ஏதோ இன்னொரு பதிவு போட்டிருக்காங்க. அதனால அதை என்ன நீங்க கம்பேர் பண்ணக்கூடாதா? சூர்யாவோட நான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் பெரிய ஆளுங்க, நான் டாக்டர், நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு. என்னமோ சூர்யா படிக்காம நேரா நடிக்க வந்த மாதிரிதான். சூர்யா MBAவோ என்னமோ படிச்சுட்டு ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனில மேனேஜர் ரேங்கிங்க்கு ஒர்க் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நடிக்க வந்தாரு. சூர்யாவோட தம்பி கார்த்திக் அவங்க வந்து அமெரிக்கால அவருமே ஏதோ மேற்படிப்பு படிச்சுட்டு தான் இந்தியால நடிக்க வந்தாரு. ஒருவேளை அவங்க படிக்காம நேரா நடிக்க வந்திருந்தாலும் நடிப்புக்கு படிப்பு தேவையில்லை அப்படிங்கறதுனால அவங்களுடைய தொழிலை அவங்க எவ்வளவு தூரத்துக்கு சிறப்பா செய்யறாங்க அப்படின்னு தான் பாக்கணும். அப்படி பார்த்தா கூட இந்த பூமி இருக்குல்ல, எங்க தமிழ்நாடு பூமி, உன்ன மாதிரி நிறைய டாக்டர்ஸ் பவர் ஸ்டாரை பார்த்த பூமி. அந்த பவர் ஸ்டாரே 4 படத்துக்கு அப்புறம் நல்லா நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்ல, அவரோட அரசியல் புரிதல் நீ என்னைக்காவது கேட்டிருக்கியா? அப்ப ரீசெண்டா விஜய் எதிர்த்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அவ்வளவு புரிதல் ஐயாவுக்கு அரசியல்ல வந்துருச்சு. உனக்கு என்ன இருக்கு? ஒரு புரிதல் மண்ணு கிடையாது. இன்னும் சாதி வெறியா பேசிட்டு திரியிற, இல்ல கல்யாணம் வேற ஆகலையா, எப்படி ஆகும் உனக்கு? சொல்லு. நான் டாக்டரு, நான் டாக்டரு, நான் டாக்டர்னு சொல்லிட்டு திரியிறியே. அந்த படிக்கல சூர்யா அவர் கூட என்ன எதுக்கு கம்பேர் பண்றீங்க? அவரை விட நான் சிறப்புன்னு சொல்றேன்ல. அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, நேத்து அகரமோட நிகழ்வுங்க, அந்த நிகழ்வுல அவர் வந்து கிட்டத்தட்ட 15ல இருந்து 20 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டாக்டரா இருக்காங்க அவரோட இதுல இருந்து. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? வெட்டியா கீழே போட்ட பேனா உன்னால எடுக்க முடியுமா? நல்ல தர்பூசணி மாதிரி உருண்டுகிட்டு குனிஞ்சு எடுக்க முடியுமா உன்னால? அவரை விட ஒரு பெரிய இவராமா. இது பிக் பாஸ்க்கு ரெடி ஆயிட்டு இருக்குது. போன தடவை ஜி.பி.முத்து அவர்களை கூப்பிட்டுட்டாங்க. இந்த தடவை இந்த மாதிரி ஏதாவது கான்ட்ரவர்ஷியலா கிரியேட் பண்ணிட்டே இருந்தா நம்மள வந்து பிக் பாஸ்ல கூப்பிடுவாங்க அப்படிங்கறதுக்காக சுத்திட்டு தெரியுது. அதுல மிக முக்கியமா போற இடத்துல எல்லாம் வந்துட்டு பெரிய இவன் ஆட்டம் மைக்க புடிங்கி புடிங்கி என்ன நீங்க அவமானப்படுத்துறீங்க, என்ன அசிங்கப்படுத்துறீங்க, ஏன்டா ஜாதி வெறியா உன்னை அவமானப்படுத்துறதுக்கும் அசிங்கப்படுத்துறதுக்கும் தனியா ஒரு ஆள் வேணுமா என்ன? நீயே தான், நீ உன் வாயே தான் உன்னை அவமானப்படுத்திட்டு இருக்கு. எங்க போனாலும் சாதி வெறியை நான் பேசிட்டு இருக்கிற, கவினுக்கு பேசாம போயிட்டு சுர்ஜித்துக்கு நின்னு பேசிட்டு இருக்கிற. நீ இதுக்கு மேல உன்னை யார்டா அசிங்கப்படுத்தணும்? சாதி வெறியன்னு நீயே உன்னை அசிங்கப்படுத்தி இதுக்கு மேல உன்னை யார் அசிங்கப்படுத்தணும்? ஒண்ணு பிக் பாஸ் கான்ட்ரவர்ஷியல்னா, இல்லைன்னா உன்ன மாதிரி சாதி வெறியனுக்கு அடுத்து இருக்கவே இருக்கு bjp. நாத்தாக்காலும் சீட்டு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோயேன். இருந்தாலும் நீ மெயின் பிரான்ச்சுக்கே போயிடு. ஏன்னா மோடி உன்னோட கடவுள்லாம் சொல்லியிருக்கேல, அதனால மெயின் பிரான்ச்லயே போய் உட்காந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே லைஃப் செட்டில்டு. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஏற்கனவே உனக்கு எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான், கழுத்துல 2 டயரு, இடுப்புல 2 டயர் வந்துருச்சு. இந்த லட்சணத்துல bjp ல போய் சேர்ந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், பொண்ணை எவனும் கொடுக்க மாட்டான். ஆனா கொடுக்க வேணாம் தான், அந்த பொண்ணு தப்பிச்சிச்சுன்னு நினைச்சுக்கலாம். ஏன்னா இவ்வளவு பிற்போக்கா பேசிட்டு இருக்க, நாளைக்கே வந்து நாள் முழுக்க நைட்டி போட்டுட்டு இருந்தா எங்க அப்பா அம்மா உட்கார்ந்துருக்கும் போது உட்கார்ந்து இருந்தான்னு சொல்லிட்டு ஏதாவது டார்ச்சர் பண்ணி அதை ஏதாவது செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு பொண்ணு கிடைக்காம நல்லதுதான். யாரையும் உனக்கு பொண்ணு கொடுத்துறாதீங்க. உங்க வீட்டுல வேற உனக்கு பொண்ணு தேட வேணாம்னு சொல்லு. நீதான் உங்க வீட்டுல இருக்க பேச்ச கேப்பியாமே, உங்ககிட்ட போய் தயவு செய்து சொல்லு, என்னால ஒரு பொண்ணு வீணாக வேணாம், எனக்கு என்னைக்கும் தர்பூசணி தான், அதாங்க தர்பூசணி தடியன் தான் நானு அப்படின்னு சொல்லிட்டு போ. சுர்ஜித்துக்கு கருணை பாக்குறதுலதான் இவனோட பேத்தனத்தோட உச்சம்னே சொல்லலாம். அதாவது சுர்ஜித் ரொம்ப பாவமா ஏதோ அவசரப்பட்டு இது மாதிரி செஞ்சுட்டாராம், அவரும் நல்லா இருக்கணுமா, அவரோட வாழ்க்கையும் வந்து வீணா போயிடக்கூடாதான். இந்த நம்ம ஊர்ல வந்து 2 விதமா வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால வந்து வேலை கிடைக்கணும்னு நினைப்பாங்க. ரொம்ப ஸ்போர்ட்ஸ் நல்லா வர்றவங்க சின்சியரா அதை வந்து படிச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும், டெடிகேட்டடா ரொம்பவே வந்து அதுக்காக காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஓடுறது அந்த மாதிரி செய்வாங்க. அவங்கள நான் சப்ஜெக்ட்குள்ள கொண்டு வரல. இன்னும் சில பேர் இருக்காங்க, இந்த டீச்சர்ஸே வந்து நீ மக்கு பயலா இருக்க, மக்கா இருக்க, படிப்பே உனக்கு சுத்தமா வரல, ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வருது, அதை இன்னும் கொஞ்சம் பெட்டரா கான்சென்ட்ரேட் பண்ணி, அதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்து போறவங்க வேற, இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க கிட்ட டீச்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மக்கு ஸ்டூடெண்ட், உன்னால படிச்சு எந்த வேலைக்கும் போக முடியாது, அதனால இருக்கிற ஸ்போர்ட்ஸ் திறமையை பயன்படுத்தி கிளாஸை கட்டடிச்சிட்டாவது நீ வந்து கிரவுண்டுக்கு போய் ஏதாவது ஒரு அத்லெட்டிக்கை பிக் பண்ணி இல்ல ஸ்போர்ட்ஸை பிக் பண்ணி நீ கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால ஒரு வேலை வாங்கிடும்பாங்க. அதுல மிக முக்கியமா அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இந்த மாதிரி போலீஸ்ல இருந்தாங்க அப்படின்னா அதை அந்த பையனை அப்படியாவது கொண்டு வந்துடலாம், ஒரு வேலையை வாங்கி கொடுத்துடலான்ட்டு. அப்போ சின்ன வயசுல இருந்தே ஸ்போர்ட்ஸ் கோட்டா கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லிட்டு மண்டையில ஏத்தி வளர்க்கப்பட்ட பையனாதான் இந்த மக்கு பையன் இருந்திருப்பான் சுர்ஜித். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கொலையை செய்தா நம்மளோட லைஃபே வீணா போயிடும், நமக்கு வேலை எதுவும் கிடைக்காது அப்படின்னு தெரியாம எடுத்த முடிவாதான் இருக்குமா இது? பாத்துக்கலாம் அப்படிங்க எடுத்த முடிவா தானே இருக்க முடியும். சுஜித் பாவமா, கருணை பாக்கணுமா, பாத்துருவோம், பாவம் தானே தம்பி, தெரியாம கொலை பண்ணிட்டாரு போற போக்குல இல்லையா, அதுக்கு போய் 7 வருஷமோ 15 வருஷமோ ஆயுள் தண்டனையோ கொடுத்துடக்கூடாதுல்ல. அதனால கருணை கேட்கலாம். நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மக்கள் எல்லாம் ஒரு பொதுவா ஒரு லெட்டர் எழுதுவோம், முதலமைச்சருக்கு அனுப்பி வைப்போம். அந்த கருணை மனுல வேணும்னா ரொம்ப ரொம்ப கெஞ்சி கூத்தாடி கருணை கொலை வேணா ரெக்கமெண்ட் பண்ணலாமா? கருணை கொலை பண்ணிடுங்க, பாவம் தம்பிக்கு 7 வருஷம் 15 வருஷம் ஆயுள் தண்டனை எல்லாம் தாங்க மாட்டாரு, அதனால கருணையா கொஞ்சம் கருணையா கொலை பண்ணிருங்க, கருணை கொலை அப்படின்னு கேட்கலாமா? நீ வேணா துணைக்கு துணை பணமா போறியா? இந்த மாதிரி பேசிட்டு சாதித்தனமா பேசிட்டு இருக்க சாதி வெறியர்கள் வேணா நீங்க துணைக்கு வேணா துணை பணமா போங்க, அவருக்கு ஒத்தாசையா இருக்கும், சப்போர்ட்டா இருக்கும், மாரல் சப்போர்ட்டிங்கா இருக்கும், கூட வேணா போறீங்களா? உன்னை எல்லாருமே மானாங்கனியா கேட்டுட்டாங்க, உனக்கு கல்யாணம் ஆக போறது இல்ல, கடைசி வரைக்கும் பூசணிக்காய் தான் அப்படிங்கிற அளவுக்கு கேட்டாச்சு. நானும் அதே தான் சொல்றேன், தர்பூசணி தடியா, இதுக்கு மேல இங்க கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்ல. உனக்கு இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அறிவு வரப்போதா? கண்டிப்பா வரப்போறது இல்ல. அதனால கடைசியா ஒன்னே ஒண்ணு, இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி ஒரு பெரிய கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டுமா, பொடா சங்கி.